தூய தோமா திதிம் என அழைக்கப்படும் தோமா கலியாவை சார்ந்தவர் இவரும் தூய பேதுரு அந்திரேயா யோவான் யாக்கோபு போன்று மீன்பிடி தொழிலை செய்து வந்தார் ஆண்டவர் இயேசு அழைத்தவுடன் இவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார் விவிலியத்தில் யோவான் நற்செய்தியைத் தவிர மற்ற நற்செய்தி நூல்களில் இவரை குறித்த செய்திகள் காணக் கிடைக்கவில்லை யோவான் இவரை குறித்து சொல்கிற செய்திகளை வைத்துக்கொண்டு இவர் எப்படிப்பட்ட ஆளுமே என நாம் புரிந்து கொள்ளலாம் இயேசுவின் நெருங்கிய நண்பரான லாசர் இறந்தபோது இயேசு அவருக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார் அப்போது சீடர்கள் எல்லாம் இயேசுவிடம் ரவி இப்போது தானே யூதர்கள் உண்மையில் கல்லறியும் என்றார்கள் மீண்டும் அங்கு போகிறீரா என்று சொல்லி அவரை தடுத்தார்கள் ஆனால் தோமாவும் நாமும் செல்வோம் அவரோடு இறப்போம் என்று சொல்லி தான் இயேசுக்காக எதையும் செய்யத் துணிந்தவர் என்பதை வெளிப்படுத்துகிறார் இன்னொரு சமயம் இயேசு சீடர்களிடம் நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன் என்று சொல்லும்போது தோமா ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்பார் அதற்கு ஏசும் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்பார் இப்பகுதியில் இயேசு சொன்னது மற்ற சீடர்களுக்கு புரியாதிருக்கும் ஆனால் அவர்கள் இயேசுவிடம் கேள்வி கேட்க துணிவில்லை தோமாதான் மிகவும் துணிச்சலாக கேள்வியை கேட்டு விளக்கத்தை தெரிந்து கொள்கிறார் இதன் மூலம் இவர் உண்மையே அறிந்து கொள்ள முற்படுபவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம் இயேசு தன்னுடைய உயிர்ப்புக்கு பிறகு சீடர்களுக்கு தோன்றினார் அவர் தோன்றிய நேரம் தோமா அங்கில்லை எனவே சீடர்கள் அனைவரும் இயேசு தோன்றிய செய்தியை தோமாவிடம் எடுத்து போது இவர் நான் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட காயங்களில் என் விரலையும் அவருடைய விழாவில் ஏற்பட்ட காயத்தில் என்னுடைய கையை விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்கிறார் எட்டு நாட்களுக்கு பிறகு சீடர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி வந்த போதும் அவர்கள் நடுவே தோன்றி அவர்களை வாழ்த்தினார் பின்னர் உம்முடைய விரலை என்னுடைய கையிலும் கையை விழாவிலும் விட்டுப்பார் என்று சொல்லிவிட்டு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்பார் அப்போது தோமா நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் என்பார் இப்பகுதியை வைத்து நிறைய பேர் தோமா ஒரு சந்தேக பேர்வழி என்பார் ஆனால் உண்மையில் இவர் முழு உண்மையை அறிந்து கொள்வதற்காக இப்படிச் செயற்பட்டார் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் என்று தோமா அறிக்கையிட்ட நம்பிக்கை அறிக்கை போன்று வேறு யாரும் இப்படி வெளிப்படுத்தவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு தோமா தற்போதே ஈரான் பெர்சியப் போன்ற பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்ததாகவும் இறுதியில் இந்தியாவின் தென்பகுதியில் வந்து நற்செய்தி அறிவித்ததாகவும் சொல்லப்படுகின்றது ஆனால் கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தோமா கேரளாவில் உள்ள கிராங்னூர் பகுதியில் தரையிறங்கினார் என்றும் அங்கு ஏழு ஆலயங்களை கட்டி எழுப்பினார் என்றும் உறுதியாக நம்பப்படுகின்றது அதற்கு கேரளாவில் உள்ள இருக்கின்றார்கள் தோமா சுற்றுள்ள பகுதிகளிலும் சில ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு அதன் பிறகு சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பகுதியில் நற்செய்தி அறிவித்தார் இவருடைய போதனையை கேட்டு நிறைய மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றினார்கள் இதனால் இவருக்கு இந்து பூசார்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு வந்தது ஆனால் தோமா தனக்கு வந்த எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்துவிட்டு தொடர்ந்து நற்செய்தியை அறிவித்து வந்தார் ஒரு சமயம் இவர் சின்ன மலையில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது பகைவர்கள் வந்து இவர் மீது ஈட்டியே பாய்ச்சி இவரை கொலை செய்தார்கள் இவ்வாறு தோமா முன்பு சொன்ன வாருங்கள் நாமும் போவோம் அவரோடு இறப்பும் என்ற வார்த்தையை உண்மையாக்கி காட்டினார் இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தோமாவின் புனித பொருட்கள் எடேசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டனர் பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த போர்த்துகீசியர்கள் தோமாவின் கல்லறை இருந்த இடத்தில் ஆலயம் கட்டினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் தோமாவை இந்தியா நாட்டின் திருத்தூதராக அறிவித்தார் தூய தோமாவின் விழாவைக் கொண்டாடும் இந்த நாளில் இவரைப் போன்று ஆண்டவர் இயேசுவே எல்லா மக்களுக்கும் அறிவிப்போம் இறைவன் மீது அசிக்க முடியாத நம்பிக்கையோடு வாழ்வோம் அதன் வழியாக இறைவனின் இறை அருளை பெறுவோம் தூய தோமா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்